சார், இப்போ ஆசிரியனுடைய உரையை வந்து மாணவர்கள் கேட்கும்போது அப்படியே டிட்டோவாக வந்து அப்சர்வ் பண்ணிக்கணுமா அல்லது ஒரு சாராம்சம் மட்டும் அப்சர்வ் பண்ணிக்கணுமா? ஏன்னா இந்த ஒரு ஒரு உரையை நான் கேட்க நேர்ந்தது அல்லது படிக்க நேர்ந்தது. அதில் அந்த காலத்தில் சங்கரர் பீரியட்லேயோ அல்லது ராமானுஜர் பீரியட்லையோ ஆச்சாரியன் சொல்லும்போது டிட்டோ A to Z அவன் என்ன சொல்கிறாரோ அப்படியே அப்சர்வ் பண்ணிட்டு சொல்லணும். அதுதான் கரெக்டான மாணவனுடைய ஒரு இது ஸ்டேட்டஸு. அப்படி இல்லாமல் வந்து சாராம்சம் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன்னா அது செகண்டரி. அந்த மாதிரி நான் படிக்க நேர்ந்தது. அதை பற்றி சொல்லுங்கள், அது உண்மையா அல்லது எப்படி நாம் கேட்டுக்கணும்?
ஆமாம், யார் ஒருத்தன் வரிக்கு வரி திரும்பி அதே மாதிரி சொல்கிறானோ அவனு பேர் அனுச்சானமானி. ஹே ஸ்வேதகேதோ துவம் அனுச்சானமானி. அப்பா சொல்கிறாரு, டேய் ஸ்வேதகேது நீ அனுச்சானமானிடா, அணு உச்சானம். உங்கள் குரு என்னென்ன சொல்லி கொடுத்தாரு வரி விடாமல் அப்படியே சொல்கிறிய. ஏன்னா அந்த காலத்தில் புக்கு கிடையாது, ஓலைச்சுவடியும் ரொம்ப ரேர் தான். எல்லாருக்கும் ஓலைச்சுவடி ஒன்று ஒன்று கற்றுக் கொடுக்க முடியுமா? 30 பேருக்கும் ஓலைச்சுவடினா ஒவ்வொன்றுத்தையும் கையில் எழுதுறது. இப்போல்லாம் ஜெராக்ஸ் இருக்குது, அப்போ ஓலைச்சுவடி யார் ஜெராக்ஸ் எடுக்க முடியும்? அது படி எடுக்கிறதுன்னு பேர். அதனால் படி நிறைய எடுக்கிறதுனா முடியாதனாலையும் அது அப்பப்போ பசிக்கு ஏதாவது தின்னுடும். அஜம் பக்ஷதி, இந்த ஆடு தின்னுடும், அது தின்னது போக மீதி இருக்குது. அதனால் யாருமே பள்ளிக்கூடத்தில் முதல்ல புஸ்தகத்தை மனப்பாடம் பண்ண வச்சுடுவாங்க, புரியுதோ புரியலையோ அவன் எல்லாத்தையும் ஒப்பிக்கணும். அப்படி அது பேர் சீக்ஷா. அது முடிஞ்ச பிறகுனா தான் அவனுக்கு வந்து முதல்ல சப்த ஞானம் வந்துடும், அதுக்கப்புறம் அர்த்த ஞானத்தை கற்றுக் கொடுப்பாங்க. அதனால் அனுச்சானமாக இருக்கிறது. அணு உச்சானம்னா to repeat exactly what has been told by the guru. ஆனால் அதுவே ஒருத்தனுக்கு மானித்துவம் ஆயிடும். நான் வந்து கிளாஸ்லேயே டாப்பு, நான் தலைக்கடையும் சொல்வேன், நேராகவும் சொல்வேன், ஜடா அப்படின்னு பின்னி பின்னியும் சொல்வேன் அப்படின்னு நிறைய இருக்குது இல்லையா? கணம் தொகுத்து தொகுத்து பேச மாற்றியும் போடுவேன் அப்படின்லாம் இத்தனையும் தெரியுது. அது ரொம்ப நல்ல குவாலிட்டி தான். ஆனால் எல்லாருக்கும் அது வந்து முடியாது. ஆனால் என்ன வேணும் தெரியுங்களா? இந்த கர்மகாண்டம், யக்ஞாதிகள் இதுக்கெல்லாம் மந்திரங்களை வந்து உச்சாடனமும் மறக்காமமும். அப்போ யக்ஞத்தில் புகையில் உட்காந்துட்டு புஸ்தகம் படிச்சுட்டு சொல்ல முடியுமா? மந்திரம்லாம் சொல்ல முடியாதுல்ல. அவன் அவன் அனுச்சானியாக தான் இருக்கணும் இல்லை. ஆனால் வேதாந்தன் வந்துடுச்சுன்னா இங்கே சப்தத்தை விட்டு சப்த கிரகணத்துக்கு பதிலாக என்ன வேணும்? அர்த்த கிரகணம் வேணும். அப்போ அது ரசவத். அந்த ரசத்தை ஆமாம், ஔவையார் பாடுறாங்க, ரசம் பிழிந்தெடுத்து அப்படின்னு பழம் நீயப்பா அப்படின்னு பாட்டில் அந்த ரசத்தை பிழிஞ்சிக்கணும். அதை ரசத்தை விட்டுட்டு சக்கையை பிடிச்சிட்டு இருந்தா சப்தத்தை, சப்தமெல்லாம் என்ன? சக்கை. ரசம் என்ன? அதனுடைய அர்த்தம். இப்போ எள்ளை ஆட்டிட்டு புண்ணாக்க சாப்பிட்றானா, எண்ணெய் என்ன பண்ண, அது கொட்டிட்டேன் சார். எண்ணெய் தான் ரசம், புண்ணாக்கு புண்ணாக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, சப்த கிரகணமும் இருக்கணும், அர்த்த கிரகணமும் இருக்கணும். எப்போ சப்த கிரகணம் தேவைப்படுது? நீங்கள் ஒரு டீச்சராக இருந்தால் சப்த கிரகணம் உங்களுக்கு வேணும். நீங்கள் மாணவராகவே இருந்து உங்களை முக்திக்கு போகிறீங்கன்னா அந்த ரசம் போதும். தத்துவமசி புரிஞ்சுக்கிட்டாலே போதும் இல்லை. இப்போ எனக்கு சப்த கிரகணம் இருந்ததுன்னா இந்த புத்தகம் எனக்கு தேவையில்லை, கையில் வச்சுட்டு அப்பப்போ படிக்கிறேன்ல. ஆனால் அர்த்த கிரகணம் என்கிட்ட இருக்கிறதுனால இது இல்லாவிட்டால் கூட இருந்துருது. அர்த்த கிரகணம் தான் ரொம்ப முக்கியம். அதனால் இந்த ஒரு குற்ற உணர்வோ, நாமெல்லாம் சமஸ்கிருதத்தில் ஸ்பஷ்டமாக பேச முடியல, அப்படியே மனப்பாடமாக எதுவும் சொல்ல முடியல அப்படின்லாம் வருந்த வேண்டாம். இங்கே அதுதான் மாண்டூக்கு என்ன சொல்லுது, அதக பரம், மீதி எல்லாமே அதுக்கு வேறானது, அது அபரஞானம்னு சொல்லுது. ஓ, அதில் முண்டகத்திலே முதல் ரெண்டு முண்டகம் முழுக்க முழுக்க இந்த அபரஞானம்ங்கிறது பத்தி நாரதர் வந்து சொல்றார், எனக்கு ரொம்ப பிரஜாபதி கிட்ட மன வருத்தமாக இருக்குது. என்ன நாரதரே உங்களுக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு. நீங்கள் பெரிய பண்டிதராச்சே, சர்வலோக சஞ்சாரி, சிரஞ்சீவி. சிரஞ்சினா நீண்ட காலம், ஜீவினா உயிர் வாழறோம். நீண்ட காலம் சத்தியலோகம் அழியிற வரைக்கும் கூட இருப்பீங்க, அடுத்த கல்பத்திலையும் நீங்கள் தான் இருப்பீங்க. நாரதர் இல்லாமல் சிருஷ்டியே கிடையாது. உங்களுக்கு என்னங்க கவலை அப்படின்னு. இல்லைங்க, எனக்கு வந்து ரிக் யஜுர் சாம அதர்வணம், அப்புறம் வேதாங்கம், உபாங்கம், அப்புறம் கருட வித்யா, சர்ப்ப வித்யா, தனுர் வித்யா, ஜோதிஷம் எல்லாத்தையும் பெருசாக சொல்கிறார். மூலிகை மருந்து செய்கிறது, வசியம் பண்ணுறது எல்லாம் தெரியுங்க. அப்படி தெரிந்தோம். ஆனால் ஒன்று சொல்லியிருக்கிறாங்களே, ஆத்மவித் தரதி சோகம் அப்படின்னு மந்திரத்தை நான் படிச்சிருக்கிறேன். ஏன்னா அவர் தான் எல்லாம் கற்றுக் குடிச்சவர. ஆத்மவித் தரதி சோகம், தன்னை அறிந்தவன் கவலை கொள்வதில்லை அப்படின்னு சொல்கிறாங்களே, எனக்கு அது புரியாதனால கவலையாக இருக்குது எனக்கு. இந்த சப்தத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது முண்டகத்தில் மீதெல்லாம் சொல்லுது, இந்த யஜ்ஞத்தில் நிறைய மந்திரங்களெல்லாம் பயன்படுத்தி அந்த தீ நாக்குகள், 7 விதமான தீ நாக்குகள் சடசடன்னு வரும்போது ஒரு மந்திரம் சொல்லணும், சுடர் விட்டு எரியும் போது சில மந்திரங்களை சொல்லணும், அது அணையும் போது சில மந்திரங்களை சொல்லணும். இந்த மந்திரங்களுக்கு இந்த பயன், இது சப்தனோடு இருக்கக்கூடிய அந்த காளி கராளி என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் நீ போடுற அவிசுகளுக்கு ஒரு பலன், இப்படியெல்லாம் நிறைய அதில் சொல்லப்பட்டிருக்குது.
அதனால் ஒருத்தன் இந்த கர்மத்தினால அவன் பித்ருலோகத்துக்கு போகிறான். அது பித்ருயானம். அவன் இறந்த பிறகு பித்ருயானம்ன்றது வந்து இந்த சொல்லக்கூடிய சந்திரலோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பித்ருகள் வசிக்கின்ற இடத்துக்கு அவன் போகிறான் அப்படின்னா அது ஒரு தேவலோகம். அங்கே போயிட்டு அவன் வந்து சுகமாக அனுபவிச்சுட்டு வரான். எதனால்? இந்த கர்மத்தினால. என்ன கர்மம் பண்ணான்? நித்திய கர்மம் பண்ணான், நைமித்திக கர்மம் பண்ணான். நித்திய கர்மம் என்ன? அன்றாடம் செய்ய வேண்டிய கடமைகள். லௌகீக கடமை, வைதிக கடமை. இப்போ லௌகிக கடமை என்ன? சோறாக்குறது, துணி துவைக்கிறது, கூடுக்க பேட்டுறது, பசங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கிறது, சாக்ஸ் போடுறது, அந்த ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டதெல்லாம் துவைக்கிறது, இதெல்லாம் அன்றாட கடமைன்னு யார் எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு அது பேர் அவங்களுக்கு ஸ்வதர்மம். அது நித்திய கர்மா. அது நம்மளை விட்டு போகுமா? நைமித்திக கர்மாவும் இருக்குது அந்த அம்மாவுக்கு. காலையில் குளிச்சுட்டு கோலம் போடணும், தண்ணி தெளிக்கணும், துளசிக்கு தண்ணி விடணும், தீபம் ஏற்றினா 2-3 ஸ்லோகங்கள்லாம் பாட்டு பாடணும். அதில் தேவனுக்கு தேவதைக்கு நம்ம வந்து பிரார்த்தனைக்கு ஏதாவது சொல்லணும், அவங்கள வந்து ஸ்துதி பாடணும். நீ தான் தூய்மை ஆடை எடுக்க சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம், இதெல்லாம் நம்ம ஏதாவது சொல்லி விஷ்ணு சகஸ்ரநாமம்லாம் சொல்கிறோம். இது வைதீக நித்திய கர்மா. எல்லாம் சந்தியாவந்தனம், காயத்ரி மதம் பண்ணி தண்ணீர் அர்ப்பணம் பண்ணி அவன் மனசு சுத்தம் பண்ணிக்கிறான். நைமித்திக கர்மா அக்கேஷ்னல், எப்பயாவது வருமோ, அதையும் நீ வந்து கடமையாக தான் செய்யணும். நான் இந்த வாரம் விட்டுட்டேங்க, அடுத்த வாரம் பண்ணிக்கிறேன், அதுக்கு ஒரு பிராயச்சித்தம் பண்ணிடுறேன் அப்படின்னு பிராயச்சித்த கர்மா. இந்த மூன்றும் ஒருத்தன் வந்து தடைமை செய்யும்போது அது பேர் கர்மயோகம்னு பேருமா. இப்படி கர்மயோகத்தில் நித்திய நைமித்திக பிராயச்சித்த கர்மாவும் அது லௌகிகமாகவும் வைதிகமாகவும் எவன் ஒருத்தன் செய்கிறானோ தார்மீக ஜீவனம்னு பேர். இது கர்மயோகம்னு பேர். எதுக்காக அந்த கர்மயோகம்னு பேர் வச்சுருக்காங்க? அவன் இதில் லாபம் அடையிறதுக்கு செய்யலை, காமிய கர்மமாக செய்யலை, இது என்னோட கடமை சுதர்மம்னு செய்கிறான். அதனால் கர்மயோகி. அவனுக்கு என்ன பலன்? கர்மயோகத்தினால என்ன பலன்னா சித்த சுத்தி. இவ்வளோதாங்க. ஏங்க இப்படி பாடுபடுறீங்கன்னா என் மனசு சுத்தமாக இருக்குது, அதுக்கு கோயிலுக்கு போகிறேன், தீர்த்த யாத்திரை போகிறேன், நான் வந்து பாராயணம் பண்ணுறேன், ஜபம் பண்ணுறேன், இதெல்லாம் நான் பண்ணுறேங்க. எதுக்கு நீங்கள் பண்ணுறீங்கன்னா மன தூய்மை தாங்க. அவன் சொர்க்கத்துக்கு ஆசைப்படலை. ஆனால் சொர்க்கத்துக்கு ஆசைப்படுறவனா இந்த கர்மம் செய்கிறான், இதே நித்திய கர்மம். ஆனால் அவனுடைய ப்ரியாரிட்டி என்ன? சொர்க்கலோக வாழ்க்கை. இகலோக அமுத்திர, இக அமுத்திர, இங்கே இவ்வுலக மறு உலக ஆசைக்காக பண்ணான். இவ்வுலகத்தில் என்ன கிடைக்கும்? போக ஐஸ்வர்யம் கிடைக்கும். நித்திய நைமித்திய கர்மாவெல்லாம் செய்துட்டு இருந்தாங்க, லௌகிக வைதிகம். ஆனால் ஒருத்தன் அதே தான் செய்கிறான், அவன் கர்மி. இவன் என்ன பண்ணுறான்? எனக்கு இகலோக பரலோக சுகம் வேண்டாம், இந்த போக ஐஸ்வர்யமும் வேண்டாம், போக ஐஸ்வர்யம் இங்கே இருந்தாலும் வேண்டாம், அங்கே இருந்தாலும் வேண்டாம். அப்போ எதுக்கு ஏன் நீ இதே மாதிரி மாஞ்சி மாஞ்சி செய்துட்டு இருக்கிற அப்படின்னா, எனக்கு செய்யாமல் விட்டேனுன்ற பிரத்திவாய தோஷம் வரக்கூடாது. இந்த நித்திய கர்மத்தை நான் செய்யலைன்னு சொன்னால் வேற எந்த கர்மத்தையாவது செய்து தொலைப்பேன், அது காமிய கர்மமாக தான் இருக்கும். I will be gossiping naturally. எனக்கு வந்து கர்மத்தை நான் செய்கிறேன், நீங்களை மாதிரியே நானும் பண்ணுறேன் நித்திய கர்மா மாங்கு மாங்குன்னு செய்கிறேன் என் மன தூய்மைக்கு அப்படின்னா அவன் இந்த ஞானத்துக்கு வந்து முக்தி அடைஞ்சிடறான். ஆனால் எவன் ஒருவன் காமியமாக இதெல்லாம் செய்கிறானோ அவன் நித்திய கர்மாவுக்கு உண்டான பலனை கிடைப்பான். இவ்வுலகத்திலே போக ஐஸ்வர்யமும் மறு உலகத்தில் இந்த கர்மாவை மட்டும் செய்தான்னா, இதெல்லாம் முண்டகத்தில் வருது, நான் எங்கேயோ வெளியே போயிட்டேன்னு நினச்சிக்காதீங்க. இந்த மாதிரி ஒருத்தன் செய்தவன் மேக்சிமம் என்ன போக முடியும்னா 5-6வது லோகம் வரைக்கும் போகலாம். அது வந்து பித்ரியானம்னு சொல்கிறோம், தூம மார்க்கம்னு ஒரு பேர் இல்லையா, தட்சிணாயனம்னு பேர், பல பேர். அதனால் தட்சிணாயனத்தில் செத்தமெல்லாம் இப்படி போயிடுவான், உத்தராயணத்தில் போனால் அப்போ கொஞ்சம் பிடிச்சி வைங்க சார், இந்த அமாவாசை தானே அதெல்லாம் கிடையாது. உத்தராயணங்கிற ஒரு நாமன் கிளேச்சர், தூமயானம், பித்ருயானம் அப்படின்னு அது பேர். அப்போது இன்னொருத்த ஒருத்தர் இருக்கிறான், இவன் வந்து வாச்சிக காயிக கர்மம் தான் பண்ணான். இந்த நித்திய நைமித்தில் என்ன பண்ணான், வாச்சிகமும் காயகமும். இன்னொருத்தன் பண்ணுறான், இதோட உபாசனம் பண்ணுறான், மெடிடேஷனும் பண்ணுறான். இந்த உபாசனத்தில் வந்து தெய்வத்தை குறித்த ஒரு சிந்தனையில் அவன் நீண்ட நேரம் இருக்கிறான். அந்த உபாசனத்தை அவன் செய்கிறான்னு வச்சுங்க, அவனை இந்த தூம மார்க்கம் போவானா, பித்திருயானத்தில் இருப்பானா, தட்சிணாயத்தில் இல்லை, அவன் உத்தரயானத்துக்கு போவான். அர்ச்சித மார்க்கம்னு பேர், அது ஒளி பொருந்திய மார்க்கம், அது உத்தராயணம். அவன் எங்கே போவானா, அவன் போகிற இடம் சத்தியலோகம்னு பேர், பிரம்மலோகம்னு பேர். பிரம்மலோகம் அல்லது சத்தியலோகம். அங்கே போனாலும் போக ஐஸ்வர்யம் தான். இப்படியெல்லாம் முண்டகம் சொல்லிட்டு நாரதரே இதெல்லாம் கீழான ஞானம்ங்கிறார். அப்போ உபனிஷத்து அதுவும் கீழான ஞானம் தான். என்னங்க எப்படி சொல்லிட்டீங்க பிரஜாபதி? உபனிஷத்து முழுக்கம் அதில் இதெல்லாம் அதில் தான் சொல்லப்பட்டிருக்குது. உபனிஷத்து முண்டகமே அதானே சொல்லுது. உபனிஷத்தை சொன்னாலும் இதெல்லாம் அப்போ பரஞானம் என்ன, மேலான ஞானம் எது அப்படின்னு கேட்கும்போது யயா அக்ஷரம் அதிகம்யதே அப்படின்னு சொல்லுது. என்ன சொல்லுச்சு? யயா அக்ஷரம் அதிகம்யதே. எப்பொழுது எதனால் ஒருவன் அழியாத வஸ்துவாக, நித்திய வஸ்துவாக, அனித்தியங்கள் இதெல்லாம். இப்போ கர்மங்களால் என்ன பண்ணோம்? அனித்தியங்கள். சொர்க்கலோகம் நித்தியமா? அனுபவங்கள் நித்தியமா? யாராவது அனுபவத்தை நித்தியம்னு சொல்லி பாருங்க. வாயில போட்டு மெல்ற வரைக்கும் தான் திராட்சை பழம், முழுங்கிட்ட பிறகு அனித்தியம்.
காணும் பொழுதே மறையுது எல்லாமே. காண்பவனும் மறைஞ்சு போகிறான். காண்பவனும் ஒரு வினாடிக்கு ஒரு மாதிரி ஒரே மாதிரி இருக்கிறானா? டக்குன்னு எழுந்து போயிட்டான். என்ன சார் பார்த்துட்டு இருந்தீங்க? எனக்கு வேற வேலை இருந்தான். காண்பவனும் மாறிக்கொண்டிருக்கிறான், காட்சிகளும் மாறுது. இதெல்லாம் அனுபவங்கய்யா. அனித்தியம் கர்மச்சிதான் செய்து பெற்றது. பரீட்சியான் கர்மிச்சிதான் லோகான். இந்த செய்து பெற்ற உலக அனுபவங்களை பெறுவதை அவன் வந்து சிந்திச்சு பார்க்குறான். இதெல்லாம் அனித்தியம்னு கண்டுபிடிக்கிறான். அனித்தியம்னு பார்த்தோம்னா எல்லாம் அனித்தியமா இருக்குது. இது நித்தியமா, இது நித்தியமா, இது நித்தியமானு எங்கே போய் காத்தாலும் காட்டின இடமெல்லாம் அனித்தியம் தான் இருக்குது. நித்திய வஸ்து எது அப்படின்னு அவனுக்கு தலை பத்தி எரியுது. அவன் பேர் முமுக்ஷு. ஏன்னா அனித்திய வஸ்து மட்டும் கண்டுபிடிக்கல, அனித்தியத்து மீது அவனுக்கு விராக புத்தி வந்துடுச்சு, வைராகியம் வந்துடுச்சு. இச்சை ஒரு நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறுது. இன்னைக்கு சுகம் கொடுத்தது அடுத்த நிமிஷம் தொந்தரவு கொடுக்குது. நல்லா இருக்குது பஜ்ஜி ரெண்டு தின்னுட்டேன், அதுக்கப்புறம் நல்லா சட்னி இருக்குது, ஒரு வடை வேற கொடுத்துட்டாங்க. ராத்திரி பண்ணுதே இதுதான் அனித்தியம். அப்புறம் ராத்திரி பண்ணதை என்ன பண்ணுச்சு, அதுவும் மறைஞ்சு போச்சு காலையில். இது எல்லாமே கர்மத்தினால் உண்டானது அனைத்தும் செய்த அளவுக்கு தான் பலன். கையில் காசு, வாயில தோசை. காசுக்கு ஏற்ற மாதிரி தான் தோசை. நீங்கள் ரோஸ்டெல்லாம் கேட்கக்கூடாது. நீங்கள் கொடுக்குற லட்சணத்துக்கு இவ்வளோ தான் கொடுப்பேன் அப்படின்னு. இந்த கர்மத்தினால் அடைகின்றது அத்தனையுமே அபரவித்யா. நாரதரே, நித்திய வஸ்து எவன் ஒருத்தன் எதுன்னு தேடுறானோ அவன் இந்த அனித்திய வஸ்துல ஏறிட்டு பார்ப்பானா? அவனுக்கு ஏறிட்டு பார்க்க ஆசை இருக்குமா? அப்பனா அவனுக்கு அனித்தியன்னு இன்னும் தெரியல. எவனும் இந்த உலகத்தை துணி மணிகளிலும் ஆடம்பரங்களிலும் புகழிலையும் பாராட்டிலையும் யார் ஒருத்தனுக்கு சுகம்னு நினைச்சிட்டு இருக்கிறானோ அவன் அனித்திய சுகத்திலேயே தன்னை தொலைச்சிக்கிட்டே இருக்கிறான். அவனை மாயை பிடிச்சிருச்சு. மம மாயா துரத்தியக, என் மாயை எவனும் கடக்க முடியாதுடா அப்படிங்கிற அர்ஜுனா. ஆனா என் பக்தன் கடந்துடுவான். என்னை உள்ளபடி அறிந்தவன் கடந்து விடுறான். உள்ளபடி அறிந்தவன் என்ன? அதுதான் பரவித்யா. அட்சரம் அழியாதது, நித்தியம், முக்காலத்திலும் இருப்பது, அதிகம்யதே, those who understand in reality. அது எதுன்னு பார்த்தோம்னா அவன் கடைசியில் அனித்தியம்னு தள்ளிட்டதெல்லாம் ஏதோ ஒரு நித்திய வஸ்து தான் தள்ளிச்சு. அது நான் தானே. எல்லாத்தையும் தள்ளிட்டேன், என்ன தள்ளலையே? இது அனித்தியம் அனித்தியம் அனித்தியம்னு சொல்லிட்டேன், என்ன தள்ளனா?
அப்போ நித்திய வஸ்து நான் அல்லவா? யயா அட்சரம், எந்த ஒன்று அந்த அழியாத வஸ்தை உனக்கு காட்டி கொடுக்கிறதோ அந்த ஞானம் தான் பரவித்யா. போதுங்களா? அதான் ரசம். பிடிச்சிங்களா? மீதி எல்லாமே சப்த ஞானங்கள். நமக்கு வேண்டியது அகம் பிரம்மோஸ்மி. நான் இதெல்லாம் கூட நம்ம ஜபம் பண்ணிட்டு அகம் பிரம்மாஸ்மி அகம் பிரம்மாஸ்மி அப்படி இருக்கக்கூடாது. தன்னை ஒருவன் பிரம்மம்னு அறிந்து கொண்டா அவன் அனுபவங்கள் எப்படி இருக்கணும்? பிரம்மானுபவமாக இருக்கும்ல. தன்னை ஜீவன்னாக்கா ஜீவானுபவம் தானே இருக்கும். தன்னை ஒரு வாட்ச்மேன்ற நினச்சிட்டு இருந்தானா வாட்ச்மேன் அனுபவம் தானே இருக்கும். இன்னைக்கு கூட ஒரு இடத்துல போன வாட்ச்மேன் இருந்தார். அவருக்கு மேலே வந்து பூவரசம் மறந்தது. நீங்கள் கொடுத்து வச்சவங்க இந்த கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, பூவரசு மரத்து வெளியே இருக்கிறதுனால நீங்கள் பொழைச்சிங்க பாருங்கள், அங்கே ஒரு வாட்ச்மேன் இருக்கார், வெயிலில் நிற்கிறாரு அப்படின்னு. மரத்துக்கு thanks சொல்லுங்கள். அவரை கவனிச்சதே கிடையாது. மரம் பழம் மட்டும் தரல, நிழலும் தருது. அவர் உணர்த்தின உண்மையை பார்க்க தவறிட்டார். அவர் முணுமுணுத்துக்கிட்டே இருந்தார். எங்களெல்லாம் வண்டி நிறுத்தினோன்னா அங்கே பார்க்கிங் இங்கே பார்க்கிங் அங்கே போ இப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் அவருக்கு வந்து ஒரு பாடம் சொல்லி கொடுத்தார். நீங்கள் கொடுத்து வச்சவங்க இந்த அன்னபூர்ணா ஹோட்டல் முன்னாடி இருந்து பூவரச மரத்துக்கு கீழே இருக்கிறீங்க, இங்கே நின்று இருக்கிறதுனால உங்களுக்கு நிழலாக இருக்குதுன்னு நினச்சி பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் இல்லை. அப்படி எவனொருவன் இந்த பிரம்ம அனுபவத்தில் இருக்கிறானோ அவனுக்கு மட்டும்தான் தான் நிழல நிற்கிறோன்னு தெரியும். அவன் அந்த வேலையை பெருசாக நினைக்க மாட்டான். இந்த பிரம்ம அனுபவம், நான் பிரம்மம்னா உன் அனுபவம் பிரம்மமாக தானே இருக்கணும். நான் ஜீவன்னா உன் அனுபவம் ஜீவனாக தானே இருக்கும். நான் வாட்ச்மேனா வாட்ச்மேன் அனுபவம் தான் இருக்கும். வாட்ச்மேனாக இருந்துக்கிட்டு நீங்கள் பங்களா வாசியாக இருக்க முடியுமா? ஃப்ளைட்டில் போக முடியுமா? உனக்கு விசாவும் இல்லை, பாஸ்போர்ட்டும் இல்லை, எனக்கு ஃபாரின் போகிறதுல இஷ்டமே இல்லை அப்படின்னு. சீச்சி இந்த பழம் புளிக்கும். இதுவெல்லாம் வைராகியம் இன்மை இல்லை. உன் கண் முன்னால் எது இருக்கிறதோ, மறுபடியும் சொல்கிறேன், உன் கண் முன்னால் உன் அனுபவத்துக்கு உனக்கு கொடுக்கப்பட்டதோ அதன் மீது உனக்கு பற்று இருக்கக்கூடாது. நாளை வருவது குறித்து எனக்கு பற்று இல்லைங்கிறதோ, வேற எல்லாம் யாரெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அது மேலே எனக்கு பற்று இருக்கிறதெல்லாம் கிடையாது. உன் கையில் இப்பொழுது கொடுக்கப்பட்ட குலோப் ஜாமுன் பற்று இல்லாமல் நீ பார்க்குறியா? இது பேர் தான் பற்றின்மை. நிறைய பேர் அவங்ககிட்ட அவங்களுக்கு வக்கில்லாததும் அவங்க செய்ய முடியாத மேலே எனக்கு அது அவ்வளோ ஒன்றும் இஷ்டம் இல்லை சார் அப்படின்னு சொல்லுவாங்க. பற்றின்மை என்பது புரிஞ்சுக்குங்க, எது உன் கண் முன்னால் உனக்கு கொடுக்கப்பட்டதோ அதன் மீது பற்று இல்லை. அப்போ என்ன எனக்கு தூக்கி கொடுத்துறதா? கொடுத்தா தியாகம். நீ அனுபவிச்சுக்க. எப்படி அனுபவிக்கணும்? இது நிலையற்றதுன்னு அனுபவிக்கணும். இதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்னுடைய அனுபவம் என்ன? பிரம்மம், ஆனந்தம். இப்போ பிரம்மானுபவங்கிறது என்னன்னு கேட்டோம்னாக்கா திருப்தி.
பூர்ணதையா, அகம் பூர்ணத்தையா, நான் நிறைவு. நிறைவுங்கிறது மட்டும்தாங்க இருக்கணும். இந்த பிரம்ம ஞானத்தினால நமக்கு என்ன வாழ்க்கையில் அனுபவம் கிடைக்குன்னா, நான் எப்பொழுதும் நிறைவாக இருக்கிறேன். கனவிலும் நனவிலும் உறக்கத்திலும் சொர்க்கலோகத்திலும் நரகலோகத்திலும் இவர்கள் முன்னிலையும் அவர்கள் முன்னிலையும், இவர்கள் சென்று விட்டாலும் இருந்தாலும் உள்ளே இருந்தாலும் வெளியே இருந்தாலும் நான் திருப்தன். அகம் திருப்தோகம். அகம் பிரம்மாஸ்மி இல்லை, அகம் திருப்தோகம். நான் பூர்ணம், நிறைவுன்ற நினைவு மட்டும் இருக்கக்கூடாது. இந்த குறைவு வந்துருச்சுன்னு வைங்க, அதை நிறைக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க, அப்போ ஜீவன் ஆயிடுவீங்க. நிறைவோட நீங்கள் என்ன ஒன்றா அனுபவிங்க. நிறைவு இருக்கவன் 3 வடை தின்னுவானா? ராத்திரி கஷ்டப்படுவானா? அவனும் அனுபவிக்கிறான்ல, அவன் அனுபவம் எப்படி இருக்குது பாருங்க. நிறைவிலிருந்து அடுத்த அனுபவம், ஏற்கனவே நிறைவு, இதை சாப்பிட்டா ஒரு அலங்காரம், அவ்வளோதான். அப்போ எவன் ஒரு மன நிறைவில் வாழறானோ அந்த துறவி, அந்த சன்னியாசி, பற்றில்லாதவனுக்கு அவங்க ஏதாவது ஒன்று கொடுத்து அவர் சாப்பிட்டாருன்னா அப்படி சந்தோஷப்படுறாங்க, எங்கள் குருஜி சாப்பிட்டுட்டார் அப்படின்னு. அது அவருடைய அலங்காரம். இல்லைன்னா அவர் அள்ளி அள்ளி சாப்பிட்டா அலங்கோலம். திருப்தியாக இருக்கவன் எப்படிங்க அள்ளி தின்னுவான்? ஏன்னா சில இன்றைக்கே சாப்பிட்டு முடிச்சுடு, நாளைக்கு கிடைக்காது அப்படின்னு. கிடைக்குது, 2 பிளேட் வாங்கிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆனால் இவன் ஒருவன் கண் முன்னாடி இருக்கின்ற பொருள் எனக்கு மட்டுமே தரப்பட்டிருந்தாலும் தியாகம் செய்ய தயாராக இருக்கின்ற எந்த மனசு யார் முனியும் தியாகிக்கு தன் எப்போதும் நிறைவென்று உணர்ந்தவனுக்கு தான். மற்றவங்க செய்யறதெல்லாம் தானம் தான். தானம்னா தனக்கு மிஞ்சியது, தனக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மிச்சம் கொடுக்குறது. என்ன சார் அப்படியே கொடுத்துட்டீங்க அந்த செருப்பு அப்படின்னு. அது வாங்கி 10 வருஷம் ஆச்சு, சைஸ் சரியில்லை அப்படின்னு. இவங்க எல்லாம் இதுதான் தானங்க. உனக்கு எது இன்றியமையாததோ, உனக்கு எது தேவைப்படுகிறதோ அதை கொடுத்தா பேர் தான் தியாகம். யாரால கொடுக்க முடியும்? நிறைவுடையவன் மட்டும் தான் கொடுக்க முடியும். இந்த வாழ்க்கை வாழ்வது தான் ஞான வாழ்க்கை, நிஷ்டா, பிரம்ம நிஷ்டா, ஞான நிஷ்டா. ஆனால் இந்த நிஷ்டைக்கு எப்பவும் பங்கம் வரும். நீங்கள் நிறைவு இல்லைன்னு சுட்டி காட்டிக்கிட்டே இருப்பாங்க குரு ஜனங்கள்லாம். என்ன சார் இப்படி ஆயிட்டீங்க, நல்லதாங்க இருந்தார், அப்படியே மாறிட்டார், ஏன் பாவம், அவங்க அம்மா அப்பா எப்படி கஷ்டப்படுவாங்களோ, இப்படி ஆயிட்டானே. யாரை? ஒரு ஞானியை பார்த்து, சங்கரரை பார்த்து சொல்லியிருப்பாங்கல்ல, ராமானுஜர் பார்த்து சொல்லியிருப்பாங்க, ஏன் அந்த ஒண்டிக்கட்டே அப்படி இருக்கிறான் அப்படின்னு அவங்கள பார்த்து ரொம்ப பரிதாபப்படுறாங்க. ஒரு கல்யாணம் கூட இல்லை பாவம், அவன் பச்சை, அவனுக்கு ஒன்றும் தெரியாது அப்படிதான் சொல்கிறான். பூர்ணம்ங்கிறது என்னன்னு தெரியாது. இந்த நிறைகுடம் எதுக்கும் ஆசைப்படாது.
இந்த கடல் நிறைவாக இருக்கிறதுனால எவ்வளோ நதிகள் வந்து தண்ணி கொட்டினாலும் என்னால் தாங்க முடியாது, ப்ளீஸ் don't அப்படின்னு சொல்கிறதே கிடையாது. நதிகளெல்லாம் வற்றி போன பிறகு இப்படி ஆயிட்டானேன்னு சொல்கிறதே கிடையாது. அது எப்பொழுதுமே பூர்ணம். எவனொருவன் எப்பொழுதுமே மன நிறைவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறானோ, சுற்றுச்சூழலை சார்ந்தில்லாமல் இந்த காலத்தில் மனநிறைவு. காலையில் ஒரு 10 முகூர்த்த நேரத்துக்கு தான் நான் மனநிறைவு, அதுக்கப்புறம் நிறைய ஒர்க் வந்துடும் சார், ரொம்ப டென்ஷன் அப்படி இல்லை. எல்லா காலத்திலும் மனநிறைவு, எல்லா இடங்களிலும் மனநிறைவு, எல்லா வஸ்து விஷயத்திலும் மனநிறைவு. கால தேச வஸ்து, ஆமாம், எல்லாவற்றிலுமே சார்பற்ற நிலையில் யாருடைய தூண்டுதலுக்கும் யாருடைய ஏவலுக்கும் பதில் சொல்ல கடமைப்படாதவனாக, யாரும் நம்ம பதில் சொல்ல வேண்டியதில்லை. நமக்கு எத்தனை பேருக்கு பதில் சொன்ன தெரியுங்களா? ஒரு நாளைக்கு நம்ம பதில் சொல்ல முடியாத எவ்வளோ விஷயம் இருக்குது தெரியுங்களா? 10 கஸ்டமர் வந்துட்டாங்கன்னா 10 கஸ்டமருக்கும் பதில் சொல்ல வேண்டியிருக்குல்ல. எத்தனை பேர் நம்ம தூண்டுறாங்க, நீ ஏன் சும்மா விட்டுட்டீங்க, 4 வார்த்தை கேட்டிருக்கலாமில்ல. உங்களுக்கு சொல்லி என்ன ரோஷமே கிடையாது. உங்களை சொல்லி குற்றம் இல்லைங்க, உங்களை கட்டிக்கிட்டு இருக்கிறான் பாருங்க, அவன் என்ன பண்ணானோ அப்படின்னா சொல்லுவாங்க. நம்ம தூண்டிக்கிட்டே இருப்பாங்க, தூண்ட வைப்பாங்க. கேட்க வேண்டியதானே. அவங்க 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 சித்தி பொண்ணுக்கு வந்து 10 போட்டார்ல, இல்லைக்கு எனக்கும் போட்டாங்க, 11 15 போட்டிருக்கணும். எப்படியெல்லாம் இந்த உலகம் தூண்டிக்கிட்டே இருக்கும். ஆனால் நிறைவானவன் எப்படி இருக்கணும்? எதனாலும் தூண்டப்படக்கூடாது, எதனாலும் ஏவல் படக்கூடாது. ஏவலும் தூண்டுதலும் இல்லாத நிலை, அதுதாங்க நிறைவு, அதுதான் சாரவத். இந்த ஞானத்தினுடைய பிழிவு நம்முடைய வாழ்க்கையில தான் இருக்கும். எவன் ஒருவன் மன நிறைவில் இருக்கிறானோ அவனுக்கு தான் அந்த மன நிறைவு தெரியும் இல்லையா? மற்றவங்க அந்த நிறைவு எப்படி பார்ப்பாங்க தெரியுமா? அவன்கிட்ட இருக்கிற அளப்பரிய அன்பை தான் பார்ப்பாங்க. என்ன பார்ப்பாங்க? அன்பு தான் தெரியும். அவன் ஒருத்தன் மனத்தில் இருக்கின்ற நிறைவு வெளியே எப்படி தெரியும்? அன்பாக தெரியும். இல்லை, எங்கள் அம்மா கூட ரொம்ப அன்பாக தான் இருக்கிறாங்க. அது மனத்தில் குறைவினுடைய அடையாளம். பாரு, அங்கே வேற எங்கேயாவது மனம் நிறைஞ்சதுன்னா ஒன்று விட்டுருவாங்க இல்லையா? எத்தனை பேர் நாங்கள் பார்த்துருக்குறோம். உன்னையன்றி வேற யாரும் சிந்தையாலும் தொடையன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் அவங்கள வந்து அன்பு காட்டினா அவங்க அந்த மாதிரி இல்லை, இது ரெசிப்ரிகேட் பண்ணலை அப்படின்னு. நிபந்தனைக்கு உட்பட்ட அன்பு இல்லை இது. இதெல்லாம் நிபந்தனைக்கு உட்பட்ட அன்பு. அவன் சம்பாரிச்சு கொடுக்குறான், நீ கொடுக்குறியா, நீ தண்டம் தானே, அதனால் நீ வாடா அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மாவே சொல்லுவாங்க.
ஒரு மகனுக்கு வெண்ணையும் இன்னொரு மகனுக்கு சுண்ணாம்பும் தடவுவாங்க. அப்புறம் இவனுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டான்னா, எவனோட நிறைய கொடுத்துட்டான்னா, வா வா வேலை போயிட்டு கஷ்டமாக இருந்திருக்கிறான், ஏதோ காஃபி கீபி கொடு அப்படின்னு சொல்லி விசிறுவாங்க. இந்த மாதிரியான நிபந்தனைக்குட்பட்ட அன்பு இல்லை. இந்த அன்பு மன நிறைவிலிருந்து தானாக ஒரு புஷ்பத்திலிருந்து வாசனைகள் யாரையும் கேட்காமல் வருகிறதோ, யாரும் இல்லாத காட்டில் கூட அது வாசனையை கொடுத்துக்கிட்டே இருக்குது. நிலா காய்கிறது, தினம் தேய்கிறது, யாரும் ரசிக்கவில்லையே, ஆனால் அதுக்காக அது வருத்தப்படுதா? அந்த மாதிரி இந்த அன்பை பெற்றுக்கலையேன்னு வருத்தமும் கிடையாது. நான் இவ்வளோ அன்பு காட்டியிருக்கேன், யாரும் எனக்கு காட்டலையேங்கிற துக்கமும் கிடையாது. அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே அப்படின்னு நிறைவு பண்ணிடலாமா? ஓம் பூர்ணமத பூர்ணமிதம்.
பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம்.